அவசர செயற்குழு கூட்டம், அதாவது எப்படின்னா செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை 6 மாதத்துக்கு ஒரு முறை கூட்டணும். அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை கழக சட்டத்திட்ட விதிகள்படி 6 மாதத்துக்கு ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டணும். அது செயற்குழு கூட்டம் வந்து பொதுவாக கூட்டப்படனா ஒரு 15 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும். அது அவசர செயற்குழு கூட்டம் என்பதால் 7 நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அதாவது அவசர செயற்குழு கூட்டம் என்ற வகையில் வந்து இன்றைக்கு வந்து கூட்டப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை 3 விஷயங்கள். ஒன்று, இந்த ஆட்சியில், அதாவது இந்த திறனற்ற இந்த பொம்மை அரசாங்கத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கே ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, போதை கலாச்சாரங்களிலிருந்து, தொழில்துறையில் பின்தங்கி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அளவிற்கு ஒரு விலையேற்றங்கள், குறிப்பாக சொத்து வரி, மின்சார கட்டணம், அதே போன்று வீட்டு வரி, அதே போன்று பால் விலை, அதே போன்று பள்ளிக்கூட குழந்தைகள் படிக்கின்ற பாட புத்தகங்களோட விலையை கூட உயர்த்தி பெருமளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சுமையை கொடுத்த, ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்த ஒரு எதோச்சதிகார, ஒரு சர்வாதிகார, ஒரு மக்கள் விரோத போக்கு, மக்கள் விரோத அரசு என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திறனற்ற இந்த விடியாத அரசு தான் நிச்சயமாக சொல்லணும். அந்த வகையில் இதெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்பதை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து எடுத்துரைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பொறுத்தவரை தேர்தல் எப்போது வந்தாலும் சரி, அதை உடனடியாக சந்தித்து அதன் அடிப்படையிலே வெற்றி கொள்ளுகின்ற இயக்கம் மீண்டும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு கழகத்தினுடைய அந்த செயற்குழு என்பது ஒரு மிக எழுச்சியோடு நடைபெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எதிர்வர இருக்கின்ற ஒரு தேர்தல், அதாவது உள்ளாட்சி தேர்தல், அதில் வந்து கழக சகோதரர்களை பொறுத்தவரை ஒரு முழு மூச்சுடன் வீச்சுடன் செயல்பட்டு ஒரு கழகத்திற்கு ஒரு பெருத்த ஒரு வெற்றியை, ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தர வேண்டும் என்ற வகையிலே அந்த ஒரு கருத்தும் வந்து இன்றைக்கு வந்து பொதுச்செயலாளர் எடுத்துரைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 2026 ஒருமித்த கருத்தோடு நம்முடைய கழக சகோதரர்கள் முழுமையான அளவுக்கு வந்து ஒரு களப்பணியாற்றி மீண்டும் வந்து கழக ஆட்சியை நிறுவுவதற்கு எல்லா விதமான அளவுக்கு உழைப்பை வந்து ஒரு தியாகம் செய்வதற்கு வேண்டிய அந்த ஒரு தியாகத்திற்கு தயாராக வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்து வைக்கப்பட்டது. பொதுவாகவே இந்த ஆட்சியை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கழக ஆட்சியில் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு மூடு விழா.
எவ்வளவோ திட்டங்கள். பொதுவாக பார்த்தா அம்மா வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை, ஒரு ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள், இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடியினர் என்று சொல்லி அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சமூக கல்வி பொருளாதாரத்தின் அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை எல்லாம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தீட்டினார்கள். எனவே அந்த திட்டங்களெல்லாம் வந்து மூடப்பட்டது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்மா சிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை பேர் வந்து வலிமை சிமெண்ட்டுன்னு மாற்றி அந்த வலிமை சிமெண்ட்டை என்ன பண்ணாங்க, அதுவும் வந்து இப்போ வந்து கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லை, அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையில் இன்றைக்கு அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து மூடு விழா செய்கின்ற வகையில் சும்மா ஏதோ வந்து ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு நாமகாவஸ்திக்காக அதை பண்ணார் ஒழிய அதனால் ஒரு இம்பேக்ட் எதுவும் ஏற்படலை. அதையும் வந்து படிப்படியாக மூடுற. இப்போது அம்மா மருந்தகம் அம்மாவுடைய ஒரு மதிநுட்பத்தில் உருவாகி அது உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அம்மா மருந்தகம். அந்த நம்முடைய அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து மருந்தகம் என்று சொல்லி இன்றைக்கு வந்து ஒரு லேபிள் ஓட்டுற வேலை தான். இவங்களுக்கு இந்த புத்தின்றதே கிடையாது. புத்தின்றதே ஒரு இல்லாத ஒரு அரசு, கொஞ்சம் கூட வந்து ஒரு அறிவு இல்லாத ஒரு அரசுன்னு சொன்னால் இந்த ஆளும் இந்த பொம்மை அரசாங்கத்தை நிச்சயமாக சொல்லுவோம். ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு திட்டம் கொண்டு வர முடியுதா இவங்களுக்கு? எங்கள் ஆட்சியில் என்ன திட்டம் கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாற்றி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்றைக்கி செய்கிறாங்களோ ஒழிய வேறு எந்த உருப்படியான வேலையும் செய்யலை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு மகத்தான திட்டம், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய இதே இது புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி, அதே போல் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் காலத்தில், முதலமைச்சர் அந்த காலத்தில் அன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது. நம்முடைய அண்ணன் எடப்பாடியார்கள் அறிவித்தார்கள். அந்த திட்டம் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்றைக்கு ஏதோ இவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை போல இன்றைக்கு வந்து அந்த திட்டத்தை திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வந்து இதை விட ஒரு கேவலம் நிச்சயமாக இருக்க முடியாது. கால்நடை மருந்தகம், கால்நடை வந்து தலைவாசலில் வந்து பொதுவாக சேலத்தில் ஒரு கால்நடை பூங்கா, ஒரு ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னா கால்நடை பூங்கா கிடையாது. அந்த எடப்பாடியார் பொறுத்தவரை அது ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவாக இருக்க வேண்டும் என்ற வகையில் என்னங்க ஒரு பெரிய ஒரு பூங்கா வந்து கால்நடைக்காக பிரத்யேகமாக அமைக்க, அதை வந்து இன்னும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இன்றைக்கும் அதை வந்து திறக்காமல் இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து பழி வாங்கிட்டு இருக்கு. அதே போல் வந்து பல்வேறு தாலிக்கு தங்க திட்டம், லேப்டாப்பு, அதே போல் எதுவுமே இன்றைக்கி வந்து பார்த்தா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கி வந்து இரட்டடிப்பு வந்து செய்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதை விட பார்த்திங்கன்னா இன்றைக்கி தொழில்துறையை பொறுத்தவரையில் இருக்கிற தொழிலை காப்பாற்றணும். ஒரு முதலமைச்சர் பொறுத்தவரையில் இன்றைக்கி பார்த்தா மின்சார கட்டணம் இன்றைக்கி வந்து விண்ணளவு உயர்ந்து இன்றைக்கி சிறு தொழில், அதே போல் வந்து நடுத்தர தொழில் இதெல்லாம் மூடு விழா செய்கின்ற ஒரு நிலைமை இருக்குது. இப்போ மின் கட்டணம் வந்து ஏற்றும் போது அவங்களால அதை வந்து அதை தாங்க முடியுமா? எனவே அந்த ஒரு அடிப்படையில் மின் கட்டணம் இன்றைக்கி கடுமையான சுமையின் காரணமாக பல தொழிற்சாலைகள் வந்து மூடப்படுகின்ற ஒரு நிலைமை. இந்த உள்ளூரில் ஓணம் பிடிக்காமல் வெளியூரில் போய் புளியை பிடிச்சான்ற மாதிரி முதலமைச்சர் பார்த்து 2022 மார்ச்சில் துபாய் அபுதாபி போனார். அதே போல் 2023 மேலே சிங்கப்பூர் ஜப்பான் போனார். 2024 ஜனவரி ஸ்பெயின் போயிருக்கார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள சரி, ஸ்பெயினில் வந்து போக வேண்டிய அவசியம் என்ன? ஸ்பெயினில் இருக்கிற நிறுவனமே தமிழ்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் தான். இங்கேயே எம்ஓஇ போட்டிருக்கலாம். அதை எம்ஓஇ இங்கே போடாமல் அங்கே போய் வந்து போடுறாருன்னா எப்படிப்பட்ட வந்து காதில் பூ சுற்றுற வேலையை இந்த அரசாங்கமும் ஸ்டாலினும் செய்கிறான்னு தயவுசெய்து நீங்கள் நினச்சி பாருங்க. அதே போல் 2024 ஆகஸ்ட்டில் அமெரிக்கா செல்றது உத்தேசம் வச்சுருக்காரு அவர். அமெரிக்கா நாங்கள் என்ன கேட்குறோம் அதில்?